மத்திய செயற்குழிலே நாங்கள் என்னென்ன கருத்துகளை முன்வைத்தாலும் கூட அதுகள் ஒரு ஒரு ஏனோ தானோன்ற போக்குள்ளே தான் அந்த கூட்டங்கள் நடைபெறும் சிலருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம் ஒழுக்காட்டுகள் எல்லாம் எடுக்கிறது ஒரு கட்சி என்றன்னா கட்டுப்பாடு இருக்க வேணும் சிலர் முட்டாள்தனமான வாதங்களை எல்லாம் முன்வைப்பார்களும் எப்பொழுதும் தலைவருக்கும் கூட்டத்தில் இருக்கிற மத்திய செயற்குழு உறுப்பினருக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகளை சமாளிக்கிறது அவருடைய நேரம் கூடுதலாக போய்விட்டது கட்சி தீர்மானங்களை மீறி வேறு கட்சிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் வேறு கட்சியிலே தேர்தலில் போட்டி போட்டவர்கள் அதே போல் விருப்பம் இல்லாதவர்களை மாற்றி அவர்களுக்கு பதிலாக புதியவர்களை நியமிக்கிறதாகும் ஜனாதிபதி அவர்கள் இனி வருங்காலங்கள் அவரும் மனதிலே பதிஞ்சு கொள்ள வேண்டியிருக்க முடியும் தற்பொழுது அவர் ஜனாதிபதி அவர் முந்தைய காலப்பகுதியிலே போல நாட்டிலே நடக்கிற பிரச்சனைகளை மகடேலே வந்து சொல்லி போட்டு போகிறதுன்றது மட்டும் போதாது கடந்த காலத்திலே கற்பணி தாய்மாரிலே பால் கலவெடுத்த சில பிரதேச செயலாளர்மேருக்கு நல்ல சலுகை வழங்கப்படுது காணிகளை புள்ளியானுக்கு களவெடுத்து காணி செய்து உதவிய பிரதேச செயலாளர்மேருக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்க போகிறதா அறிகிறேன் நின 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 மத்திய செயற்குழு கூட்டத்திலே தீர்மானங்களை எங்களுடைய தமிழரசுக் கட்சியுடைய பேச்சாளர் அறிவித்திருந்தார் இருந்தாலும் கூட நீங்கள் கேட்டபடினால் அதில் ஒரு சில விடயங்களை பற்றி மட்டும் சொல்லலாம் நினைக்கிறேன் மிக முக்கியமாக இந்த புதிய அரசாங்கம் ஒரு அரசியல் அமைப்பினுடைய புதிய அரசியலமைப்பு உருவாக்கும் பணிகளை நடத்தி நடத்துவதை இன்னும் ஆரம்பிக்கவில்லை தாங்கள் புதிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எவ்வாறாக அந்த அரசியலமைப்பு அமையும் என்று சில அறிகுறியல் சொல்லியிருந்தாலும் கூட அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் பதினெட்டு காலப்பகுதியிலே வரைவு செய்த தாங்களும் உணங்கிய அந்த அரசியலமைப்பினுடைய புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாக அந்த பணிகளை முன்னெடுக்கிறதாக ஜனாதிபதி சொல்லியிருந்தாலும் கூட தற்பொழுது அவங்களுடைய என்ன நிலையிலே மனநிலையிலே இருக்கிறாங்கிறது கூட தெரியாது அந்த வகையிலே மத்திய குழுவிலே ஒரு தீர்மானம் எடுத்துனாங்க அரசாங்கத்துக்கு பாரிய அழுத்தங்களை கொடுக்கறதுக்கு அதாவது புதிய அரசியலமைப்பை கொண்டு வரும் பணியை வேகப்படுத்தி துரிதப்படுத்தி அதை செய்ய வேண்டும் என்றதும் அதே போல் அந்த அரசியல் அமைப்பு எவ்வாறு அமைய வேணுமென்றதை பற்றி பல செயல்பாடுகளை தமிழரசு கட்சி கடந்த எழுபத்தி நாலு வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக முன்னெடுத்திருக்கு அந்த வகையிலே பல வடிவங்களிலே பல தயாரிக்கப்பட்ட பல அறிக்கைகள் எல்லாம் இருக்கின்றது இது அனைத்தையும் ஆராய்ந்து அரசாங்கத்துடனும் இந்த விடயங்கள் சம்பந்தமாக இந்த விடயங்களை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு குழு ஒன்றை நியமிக்கப்பட்டிருந்த பட்டிருந்தது ஏழு பேர் கொண்ட குழு அந்த ஏழு பேர் கொண்ட குழு இந்த அரசியல் அமைப்பு புதிய அரசியலமைப்பு சம்பந்தமான விவகாரங்களை முன்னெடுக்கிறதாக தீர்மானம் வருகிறது இது ஒரு முக்கியமான தீர்மானம் அதே தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு தெரியும் மனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்றது இதிலே பலர் உண்மையிலே அரச ஊழியர்களாக இருந்த பலர் பல கஷ்டங்களை முகம் கொடுத்தார்கள் என்றால் சம்பளம் இல்லாமல் ஒரு சில மாதங்கள் இருந்து சம்பளம் இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழல் அதனைத் தொடர்ந்து தாங்கள் வேட்பாளர் என்ற அடிப்படையிலே சில பக் அந்த அந்த பிரதேசத்திலே வேலை செய்ய முடியாமல் பக்கத்து அதாவது உதாரணமாக தாங்கள் தங்களுடைய அந்த தாங்கள் கடமை புரியும் பிரதேச செயலகமோ இல்லாட்டி கல்வி வலையமோ இல்லாட்டி மாவட்டத்தை தாண்டி வெளி மாவட்டங்களிலே வழி வலயங்களிலே ஒளி பிரதேசங்களிலே வேலை செய்ய வேண்டியது போன்று பல கஷ்டங்களை முகம் கொடுத்திருந்தார்கள் அதே போல தான் சில கிராம சேவையாளர் ஊழியர்களாக கிராம சேவையாளர் புதிய நியமனம் வழங்கிய பொழுது அவங்கள் தமிழக கட்சி ஏதோ ஒரு கட்சியிலே வேட்பாளராக இருந்த கால காரணத்தில் அவங்களுக்கு அந்த புதிய வேலை வாய்ப்பு அந்த நியமனம் கூட கிடைக்கவில்லை அந்த வகையிலே அவ்வாறு சிலர் பல தங்களுடைய நிதியை செலவழித்து கட்சியினுடைய பெறப்புரையில் ஈடுபட்டார்கள் அப்போ இவ்வாறானவர்களுக்கு நாங்கள் ஒரு முன்னுரிமை வழங்கி ஆக வேணுமென்றது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது கட்சி தீர்மானங்களை மீறி வேறு கட்சிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் வேறு கட்சியிலே தேர்தலில் போட்டி போட்டவர்கள் உயிரிழந்தவர்கள் வெளிநாடு சென்றவர்கள் அதே போல் விருப்பம் இல்லாதவர்களை மாற்றி அவர்களுக்கு பதிலாக புதியவர்களை நியமிக்கிறதாகவும் அந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்பட்டது அதே போலதான் எங்களுடைய இந்த கட்சியிலே ஒழுக்காட்டு விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுக்கிறதாக பேசப்பட்டது அதிலே சிலருக்கு ஒழுக்காட்டு எடுத்ததை பற்றி சில சந்தேகங்கள் சிலருக்கு இருந்தது அந்த சந்தேகங்களுக்கும் பூர்ணமான பதில் அந்த கூட்டத்திலே வழங்கப்பட்டது கட்சி தீர்மானத்தை முயறினவர்களுக்கு எதிராக ஒழுக்காட்டு விசாரணையில் தொடர்கிறதாகவும் சொல்லப்பட்டது அந்த வகையிலே நான் நினைக்கிறேன் நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் இருந்து தான் மத்திய செயற்குழு உறுப்பினராக இருக்கின்றேன் முதலாவது முறையாக ஒரு அமைதியாக ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு மத்திய செயற்குழுவை நான் பார்த்து கூட்டத்தை கண்டிருந்தேன் என்றால் வலமையாக மத்திய செயற்குழுவிலே நாங்கள் என்னென்ன கருத்துகளை முன்வைத்தாலும் கூட அதுகள் ஒரு ஒரு ஏனோ தானோன்ற போக்குள்ளே தான் அந்த கூட்டங்கள் நடைபெறும் ஆனால் இதிலே வாதங்கள் பிரதிவாதங்கள் முன்வைத்து நாங்கள் விவாதித்து அனைவரும் ஒற்றுமையாக சில தீர்மானங்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது அந்த வகையில் அதிலே எங்களுடைய புதிதாக தலைவராக தெரிவு செய்யப்பட்ட சி வி கே சிவஞானம் ஐயாவுக்கு பெரிய பங்கு இருந்தது அந்த கூட்டத்தை சரியாக வழி என்னுடைய செயலாளர் அவர்களுக்கும் நான் நிக்கன் முதலாவது முறையாக ஒரு செயலாளராக ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடியதாக இருந்த என்றால் இல்லை என்றால் இப்பொழுதும் தலைவருக்கும் கூட்டத்தில் இருக்கிற மத்திய செயற்குழு உறுப்பினருக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகளை சமாளிக்கிறது அவருடைய நேரம் கூடுதலாக போய்விட்டது அந்த வகையிலே தமிழக கட்சி ஒரு ஆரோக்கியமான பாதையிலே செல்கின்றது சிலருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம் ஒழுக்காட்டுகள் எல்லாம் எடுக்கிறது ஒரு கட்சி என்றுன்னா கட்டுப்பாடு இருக்க வேணும் சிலர் முட்டாள்தனமான வாதங்களை எல்லாம் முன்வைப்பார்கள் ஒழுக்காட்டு சம்பந்தமாக ஆனால் ஒரு கட்சி என்றால் ஒழுக்கமாக ஒரு கட்சி வேணும் அந்த வகையிலே நாங்கள் இந்த கட்சியை மேலும் பலப்படுத்தி இன்னும் கட்டியெழுப்பி கட்சியிலே இன்னும் அதிகமான ஆசனங்கள் எடுக்கக்கூடிய வகையாக எங்களுடைய கட்சியை கட்டியெழுப்புவோம் அதுக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒரு ஆரம்பமாக இருக்கும் உண்மையிலே நேற்றைய தினம் கூட நான் நாட்டினுடைய தெற்கிளை அரசியலை பார்த்தால் ஜனாதிபதி அவர்கள் ஒரு நேற்று ஒரு கலத்துற மாவட்டத்திலே ஒரு கூட்டத்திலே பல கேள் பல பல விடயங்களை சொல்லியிருந்தார் உண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் இனி வருங்காலங்கள் அவரும் மனதிலே பதிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விடயம் தற்பொழுது அவர் ஜனாதிபதி அவர் முந்தைய காலப்பகுதியிலே போல நாட்டிலே நடக்கிற பிரச்சனைகளை மேடையிலே வந்து சொல்லி போட்டு போகிறதுன்றது மட்டும் போதாது எங்களுக்கு எல்லோருக்கும் பிரச்சனை தெரியும் நேற்று பார்த்துருந்தன எழுபத்தி மூன்று ஆயுதங்கள் பிரிசின் இராணுவத்தில் இருந்து கலவுப்பூன தண்டு எல்லாம் கலவுப்பூன இதுக்கு உடனடியாக குழுவை அமைத்து இதுக்கான நடவடிக்கை எடுக்க வேணும் அதே போல தான் மட்டக்கிழப்பு மாவட்டம் போல மாவட்டத்தில் பல ஊழல் செய்த அதிகாரிகள் இன்னும் மேலும் உயர் பதவிகளுக்கு வழங்கப்படுது மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் பல ஊழல்வாதிகளை அவங்கள் என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர் என்றதை சொல்லிக்கொண்டு இன்னும் அதிகமான உயர் பதவியில் அடைவதுக்கோ இல்லாட்டி அவங்கள் தங்களுடைய இருப்பை பாதுகாப்பு கொள்கிற வகையான செயல்பாடுகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது அந்த வகையிலேயே இந்த வாரத்திலே பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கடுமையாக பேசியிருக்கின்றேன் அதே தான் ஜனாதிபதியை நேரடியாக சந்தித்து பேச வேண்டும் கடந்த காலத்திலே அரசாங்கங்கள் கட்சி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தது போல தற்பொழுது என்பிபி அரசாங்கம் சில முன்னெடுப்புகளை செய்யக்கூடிய செய்து கொண்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது இது ஆரோக்கியமான உடைய மெல்ல ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சொல்கிறார் எல்லா கட்சியிலும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியில் என்று ஆனால் மாவட்டத்திலே பிரச்சனைகளுக்கு நீதி வேண்டுமென்று பேசும் அதிகாரிகளை பழிவாங்கும் செயல்பாடும் நடக்குது அதே போல் கடந்த காலத்திலே கற்பனி தாய்மாரிலே பால் களவெடுத்த சில பிரதேச மாருக்கு நல்ல சலுகைகளையும் வழங்கப்படுது காணிகளை புள்ளியானுக்கு களவெடுத்து கட்டி பா காணிகளை காணியாக சேர்த்து உதவிய பிரதேசமே இருக்குது ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்க போகிறதா அறிகிறன் அந்த வகையிலே இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியாக தற்பொழுது ஜனாதிபதியாக செயல்பட்டு இந்த விடயங்களுக்கு சரியான முடிவுகளை தர வேணும் என்பதை இந்த இடத்தை